hi friends, இது எங்கள் சொந்தக்கார அக்கா வீட்டு கல்யாணம். அந்த கல்யாணத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். இந்த இது வந்து ஆண்டிப்பட்டியில் இருக்கிற அந்த மாரியம்மன் கோயிலில் ஒரு கல்யாணம் நடந்தது. எங்களை பார்க்குறப்ப சூப்பராக இருந்தது. இந்த கோயில் பார்க்குறம்போது ரொம்ப பழமையான ஒரு கோயில். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம் பாருங்களேன்.
ஏய் குளமாடா? ஏய் செம்மையா இருக்கு. ஆனா என்ன க்ளீன் பண்ணாம வச்சிருக்கிறாங்க, நல்லாதான் இருக்கு.
அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம்.
பெருசா இருக்குது.
அங்கே மரங்கள்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு. இந்த ஆலமரத்தை பார்க்குறம்போது எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்த ஒரு ஏசி போட்ட மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
கை நல்லா தட்டுங்க, ஸ்ட்ராங்காவே இல்லையா?
இப்போ வந்து நாத்தனார் வந்து நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
நல்லா இருங்கப்பா.
நெருக்கி வந்துட்டு மாப்பிள்ளை வந்து தாலி கட்டிகிட்டு இருக்காங்க எங்களோட முறைப்படி வந்துட்டு.
மண்டபம் முத்துமாரியம்மன் கோயில்ல வைடாம் போற ரோட்ல முத்துமாரியம்மன் கோயில் இருக்கும்.
எங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட இதில் வந்து பார்த்திங்கன்னா கூரை புடவை தான் வந்து வந்து
மண்டபத்துக்கு வாங்க, மண்டபத்துக்கு வாங்க.
சுபா நல்லா.
பாரம்பரியமாக கட்டிட்டு வாங்க. எவ்வளோதான் பட்டு சேலை வந்து எடுத்து கொடுத்தாலும் கல்யாணம் அப்போ வந்து
சுபா
சுபா
இந்த கூரை புடவை மட்டும்தான் வந்து எங்கள் இதில் இருக்கும்.
சுபா ஏன் அழுகுற? சிரி சிரி.
அதனால் கல்யாண புடவை வந்து கூரை புடவை தான் எங்களுக்கு.
அதெல்லாம் ஒரு இது இல்ல.
கொண்டல்நாயக்கன்பட்டியில் நாயுடு.
ரொம்ப சிம்பிளாக எங்களுக்காக வந்து பண்ணியாச்சு.
அது மாலை மாட்டுவாங்கடா.
முடிச்சு போட்டீங்கல்ல, அது முடிச்சா தொட்டு வைங்க. முடிச்சல அங்க முடிச்சு தொட்டு வைங்க முதல்ல. குங்குமத்தை வைங்க. இப்படி சுத்தி, இப்படி நெத்தி சுத்தி வைங்க. எடுத்து தொட்டு அப்படியே தொட்டு வைங்க. அப்படியே வைங்க. அதை வச்சு பாருங்க. இப்ப வாங்க, இருங்க இருங்க, சுத்தி எடுத்துக்கங்க.
குங்குமம் குங்குமம் சந்தனே வச்சிருக்காரு. குங்குமம் வைக்க வேணாமா?
அவங்க அம்மா அங்கல்ல இருக்கா?
சாமி, ஒரு 11 ரூபாயா ஒரு 101 ரூபாயா விடுங்க. முடியணும். 11 ரூபா விடுங்க, இல்லைன்னா 101 ரூபா விடுங்க.
10 ரூபா 11.
காசு அதில் முதல்ல இதை முடிங்க, முந்தியில முடிங்க. காசை முந்தியில முதல் முடிங்க.
சரிங்க.
ஐயா, இங்க பாருங்க.
நீ எடுத்திருக்கியா? நான் வேணா நீ எடுத்து எனக்கு அனுப்பி விடலாம் இல்லைண்ணா அப்படி பண்ணா
ஏமா வரேன்.
வெளியே வா.
நான் வீடியோ எடுத்தது
எனக்கு ஃபோன் நல்லா
நான் எடுத்துருக்கேன் வீடியோ. 4 கேமரா கேலரி எடுத்துருக்கேன்.
எனக்கு அனுப்பி
மாலை மாத்திடுங்களா? எடுங்க, அது பிறகு பொறுத்தானே வரும்.
அது க்ளோஸ்லாம் பண்ண மாட்டாங்க.
நீங்க தாலிக்கரை பிடிச்சிக்குங்க.
வாலி இருக்கு பேர் போனீங்க.
ஹலோ, சொல்லுமா சொல்லுமா. நாங்க ஹலோ, போயிட்டீங்களா? கொண்டல் நாயக்கர் போங்கம்மா. நாயுடு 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 மாலா.
நீங்க ரெண்டு
ஆமா, கிருஷ்ணன் கோயில் நாயுடு மகாலா.
மாத்திங்க, ஒரு வாட்டி மாத்திக்கிங்க. ஒரு வாட்டி மாத்திக்கிங்க.
ஆ, கிருஷ்ணன் கோயிலுமா, கிருஷ்ணன் கோயில்
நீங்க முதல்ல போடுங்க. நீங்க நீங்க மாத்துங்க
மாத்திங்க, மாத்திங்க.
நாயுடு மகால்.
மாத்துங்க. இப்ப பார்த்த மாதிரி
கொண்டல் நாயக்கர் வீட்டுக்கு போங்கம்மா.
இன்னொரு வாட்டி மாத்திங்க, இன்னொரு மாத்திங்க.
ஆ ஆ, பூராமே இங்கேதான் இருக்கோம் கோயில்ல.
நீங்க பாருங்க. நீங்க ரெண்டு பேரும் பாருங்க.
ஆ,
இப்ப போடுங்க, நீங்க போடுங்க.
அதே அவன் எங்க இருக்கான்னு தெரியலையே.
ஆமா.
இந்த போது
போடுங்க.
போயிடுச்சுங்களா?
இது
இங்க பாருங்க.
கொஞ்சம் கிளாரிட்டியா இருக்காக்கா? ஏதோ இருக்குங்கக்கா.
நீங்க பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
நீங்க இல்லை, நீ உள்ள வாங்க. நீங்க உள்ள வாங்க.
நீங்க அப்படியே உள்ள வாங்க.
நீங்க லைட்டா ரொட்டேட் பண்ணி லைட்டா, அவ்வளோ.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. சரிங்க.
ரொம்ப தெரியும். டக்குன்னு
ஓகே.
எடுக்கிறதுக்குள்ள முடிஞ்சு.
அப்படியே சாமி கும்பிட்டுருங்க சாமி.
சரி, ஒரு ஊது ஊது அவன் முன்னாடி.
ஆ, ஊதிட்டா.
ஆ.
ஊதியாச்சா? சூடா இருக்கு, ஊதியாச்சு. ஊதுனா சாப்பிட்டாச்சு.
அவன் வீடியோ தான் புற ஓடுதா?
சரி சரி சரி. குட்டிங்க வாங்க குட்டி. உச்சா உச்சா வந்துச்சா?
அந்த பத்மாவா இருக்கு, பத்மாவாட்ட போய்
பார்த்து, வண்டி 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 வருது.
இங்கிட்டா பைக் வருதுங்களா?
ஏய், வண்டி வருது.